பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. நாம் இந்த பதிவில் கிறிஸ்துவின் வேதத்தில் சொல்லி இருக்கும் கிருபை என்றால் என்ன என்பதை பார்க்க இருக்கிறோம். இந்த கிருபை என்ற சொல்லானது கிரேக்க மொழியின் செரிஸ் என்ற சொல்லின் மொழியாக்கமாக இருக்கிறது. இந்த செரிஸ் என்ற சொல்லின் நேரடி பொருளை பார்த்தோமானால், யோக்கியதை இல்லாதவன் அல்லது அருகதை இல்லாதவன் பெரும் திவ்ய உதவி என்ற அர்த்தத்தில் ஒலிக்கப்படுகிறது. இதை மனுஷரின் பக்கத்திலிருந்து பார்த்தால் தன்னுடைய இழிந்த நிலையை உணர்ந்த இருதயத்திற்கு தேவனுடைய சுபாவ முகத்தை வியர்ந்து பார்க்க கொடுக்கப்படும் உதவியாக இருக்கிறது. இதையே தேவனுடைய பார்வையில் பார்த்தோமானால், மனுஷன் தன்னுடைய உண்மையான உதவியற்ற நிலையை உணர்ந்து சத்தியத்தின்படி அவருக்கு முன்பு தாழ்ந்து இருப்பதால் அவராகவே தம்முடைய கரத்தை நீட்டுவதாகும். கிருபை உபதேசத்தை செய்பவர்கள் அதை ஒரு காலமும் அதிகமாக ஒன்றும் சொல்லவில்லை, சொல்லவும் முடியாது. ஏனெனில் அது அளவில்லாததாக கிறிஸ்துவுக்குள் வெளிப்படுகிறது. ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால் அது இன்ஃபினிட்டாக இருக்கிறது. மற்றபடி அதை இருமாப்பாய் நாடினால் அதை ருசிக்க முடியாது. மேலும் இரக்கமும் கிருபையும் முற்றிலும் ஒரே காரியம் அல்ல. இரக்கம் என்றால் தண்டனைக்கு ஏதுவான குற்றம் செய்தவனுக்கு மன்னிப்பு கேட்பதால் மனம் இறங்கி கொடுக்கும் மன்னிப்பு, அல்லது தனக்கு விரோதமாக இருக்கும் சத்துருக்களையும் சிநேகிக்கும் குணமாக இருக்கிறது. கிருபை என்றால் கேட்காமலேயே தன்னுடைய சொந்த விருப்பத்தின்படி அல்லது சுபாவத்தின்படி கொடுக்கப்படும் உதவி என்று சொல்லப்படுகிறது. இந்த இரக்கத்தை குறித்து மத்தேயு ஐந்து நாற்பத்தைந்தில் சொல்லுகையில், அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார் என்று சொல்கிறது. ஆகையால் வெறும் உலக நன்மைகளை பெற இயேசுவை விசுவாசிக்க வேண்டும் என்றல்ல. தேவன் தாம் படைத்த எல்லோருக்கும் மிருக ஜீவன்களுக்கும் சத்தியத்தின்படி தமது இரக்கத்தினாலே கொடுத்து கொண்டே இருப்பார். அவைகளை பெற தம்மை அறிந்திருக்க வேண்டும் என்பதல்ல. நாத்திகருக்கும் பக்தி உள்ளவர்களுக்கும் வேறு நம்பிக்கைகளில் உள்ளவர்களுக்கும் தமது படைப்பின் சகல ஜீவராசிகளுக்கும் அவர் தமது சத்தியத்தின்படி கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனால் உலக நன்மைகளை மட்டுமே பெறுகிற இவர்கள் தேவனுடைய ஜீவன் அற்றவர்களானபடியால் ஆவிக்குரியவைகளுக்கு அந்நியமாக இருப்பார்கள். ஆவிக்குரியவைகளில், அதாவது நித்தியமானவைகளில் ஒன்றையும் ஆவியானவரிடமிருந்து பெறமாட்டார்கள். மெய்ப்பொருளை பெறமாட்டார்கள். என்றும் நிலைத்திருக்கும் ஆவிக்குரிய ஐஸ்வர்யங்களை பெறமாட்டார்கள்.
ஆகையால் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள் என்று ரோமர் எட்டு பதினாலு சொல்கிறது. இவர்கள் ஆவியினால் பிறந்தவர்கள். தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு ஜீவனில் கொடுக்கப்படும் சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் தேவ புத்திரருக்கென்று ஆவியினால் கொடுக்கப்படும் மாறாத கிருபையாக இருக்கிறது. அதாவது கிருபையானது ஆவியில் நமக்கு கொடுக்கப்படுகிறது அல்லது உணரப்படுகிறது என்று கலாத்தியர் ஆறு பதினெட்டு சொல்கிறது. இந்த விசுவாசத்தினால் உண்டாகும் கிருபையானது ஆத்மாவை ரட்சித்து அதை பரிசுத்தப்படுத்தி திவ்ய சுபாவத்தில் பங்குள்ளவர்களாக்கி அன்பிலே பூரணப்படுத்தி தேவனோடு ஒப்புரவாகும் சமாதானத்திலே நடத்தி நீதியின் வெளிச்சத்தில் பிரகாசிக்க செய்து ஆவியில் பலப்படுத்தி தேவனின் சகல பரிபூரணத்தினாலும் நிரப்பி அவருடைய நித்திய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து ஆவிக்குரிய உலகத்தில் வெற்றியுள்ள ஆவியாக இருக்க செய்கிறது. ஊழியத்தில் அதிகமாய் பிரயாசப்பட செய்கிறது. இவைகளில் எதுவுமே நமது எந்த முயற்சினாலும் உண்டாகாது. அநேக முறை நாம் இவைகளை முயற்சித்தும் நாம் துவண்ட பின்பே கிருபையினால் இவைகள் உண்டாகும். நமது மாம்சத்தின் பெருமையான சுய முயற்சினால் நாம் துவண்ட பின்பே இவைகள் உண்டாகும். ஆனால் நாம் கிருபையினால் ஸ்திரப்பட்டால் அதை பற்றி கொள்ள நம்மை நம்மை தாழ்மைப்படுத்தும் அறிவு நம்மிடம் உண்டாயிருக்கும். ஆகையால் அந்த பிரயாசம் மட்டுமே நம்மிடத்தில் கிறிஸ்துவுக்குள் இருக்கும். மேலும் எல்லா மனுஷரின் உண்மையான நிலையை பார்த்தால் கிருபையினால் ஆவிக்குரிய பூரணத்தை பெரும்படியான தேவையில்தான் இருக்கிறார்கள். ஆனால் கிரியைகளின் மூலமோ அல்லது சுயநீதியின் மூலமோ அல்லது தாங்கள் உணரும் அறிவின் திருப்தியினாலோ அதை பெற தங்களை தகுதிப்படுத்துவதால் அவைகளெல்லாம் அவர்களை சத்தியத்தின்படி பெற தகுதி இல்லாதவர்கள் என அறியப்படுத்தி அதை பெற முடியாத நிலைக்கு தங்களை தாங்களே தள்ளி கொள்கிறார்கள். இதை குறித்து ரோமர் பதினொன்று ஆறில் சொல்லுகையில், ரட்சிப்பானது கிருபையினால் விசுவாசத்தினால் உண்டாயிருந்தால் நியாயப்பிரமாண கிரியைகளினால் உண்டாயிராது அல்லது உலக நியாயங்களினால் உண்டாகாது. அப்படியல்லவென்றால் கிருபையானது கிருபை அல்லவே. அன்றியும் அது நியாயப்பிரமாண கிரியைகளினால் ரட்சிப்பு உண்டாயிருந்தால் அது கிருபையாயிராது. அப்படியல்லவென்றால் கிரியையானது கிரியை அல்லவே என்று சொல்கிறது. தேவனுடைய கண்களில் கிருபை கிடைக்க செய்யும் இருதயமானது மாம்சத்தில் தன்னை தாழ்த்துவதால் ஆவியில் உயரப்படும் நல்ல நிலைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. மாமிசத்தில் தன்னை உயர்த்தும் இருதயமோ ஆவியில் உயர்த்தும்படி அது மாம்சத்தில் தாழ்த்தப்படுகிறது. ஆகையால் தான் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று யாக்கோபு நான்கு ஆறு சொல்கிறது. மாம்சத்தில் பெருமை என்பது அல்லது நம்மை நாமே உயர்த்துவது என்பது தேவனுக்கு முன்பு பொய்யாக இருக்கிறது. மாம்சத்தில் உயர்வு என்பதே கிடையாதே. மண்ணுக்கு திரும்புவதில் பெருமை ஒன்றும் கிடையாதே.
என்னவென்றால், மாம்ச சிந்தை ஆவிக்குரிய மரணமாக மட்டுமே இருக்கிறது. ஆவியில் உயர்த்தப்படுவதே மெய்யாக இருக்கிறது. ஆகையால் தம்மை போல் தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று யாக்கோபு நான்கு ஆறு சொல்கிறது. இப்படியே நோவாவின் காலத்தில் மனுஷர் மாம்சத்தில் தங்களை உயர்த்தி கொண்டு தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள் அல்லது பாவம் செய்தார்கள். ஆனால் நோவா தேவ நீதியை அறிந்த மனுஷனாய் இருந்து கர்த்தருக்கு முன்பு தன்னை தாழ்த்திய சுய நீதி இல்லாத மனுஷனாக இருந்தபடியால் கோபாக்கினையில் இருந்து காக்கப்பட்டார். ஆகையால் தான் நோவாக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று ஆதியாகமம் ஆறு எட்டு சொல்கிறது. அதாவது தேவ நீதியை இருதயத்தில் உணர்ந்த மனுஷர் தாங்களே நிச்சயமாக அருவருப்பார்கள். தங்களின் நீதியை கந்தையாக எண்ணுவார்கள். தேவனை நோக்கி தங்களை ஒடுக்கியும் அதை அடைய முடியாது என்பதை நிச்சயமாக அறிந்து அவரை நோக்கி தங்கள் பலவீனங்களையும் இயலாமையும் தகுதியின்மையுமே இருதயத்திலிருந்து அறிந்தவர்களாய் தேவனை நோக்கி தங்களை ஒடுக்கியும் அதை அடைய முடியாது என்பதை நிச்சயமாக அறிந்து தங்கள் பலவீனங்களையும் இயலாமையும் தகுதியின்மையும் இருதயத்திலிருந்து அறிந்தவர்களாய் தங்களை குறித்து தாங்களே வெட்கப்படுவார்கள் அல்லது தேவனுக்கு முன்பு நிற்க கூடாமல் நடுங்குவார்கள். தங்களை தாங்களே தாழ்த்தி கொள்வார்கள். இவர்களே தேவனால் நீதிமான்களாக்கப்படுவார்கள். இவர்களே கிருபையை பெறுவார்கள். தங்களை தாங்களே தகுதிப்படுத்துபவர்கள் அல்ல. இதை குறித்து எண்ணாகமம் ஆறு இருபத்தைந்தில் சொல்லுகையில், கர்த்தர் தம்முடைய சுபாவ முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி அல்லது தமது நீதியை உன் இருதயத்தில் வெளிப்படுத்தி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர் என்று சொல்கிறது. எல்லா காலத்திலும் கர்த்தருடைய கிருபை சுய நீதி இல்லாத மனுஷருக்கே கொடுக்கப்பட்டது. மேலும் நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் என்று தேவனுக்கு அடிமையாக தாழ்மையாக இருந்த, அதாவது தனக்கானதை நோக்காத பெண்ணாக இருந்த இயேசுவின் தாயாக பூமியில் இருந்த மரியாளுக்கு கொடுக்கப்பட்டது என்று லூக்கா ஒன்று முப்பது மற்றும் நாற்பத்தெட்டு வசனங்கள் சொல்கிறது. மேலும் பிள்ளை பெற்றெடுக்கும் பாத்திரங்களாக இருக்கும் ஸ்திரீகளுக்குள் இவர் பாக்கியவதியாக இருக்கிறார். ஏனென்றால் இவர் மெய்யான பிள்ளையை சுமந்தவர். இவர் தன்னை பாவி என்று உணர்ந்தவராய், என் ஆத்மா பாவிகளை ரட்சிக்கும் என் இரட்சகரில் களி கூறுகிறது என்று லூக்கா ஒன்று நாற்பத்தி ஏழில் சொல்கிறார். யோவான் ஒன்று பதினாறில் கிறிஸ்துவுக்குள் இந்த கிருபையை பெற்ற சபையை குறித்து சொல்லுகையில், அவருடைய சரீரமான சபையில் இருக்கும் திவ்ய பரிபூரணத்தினால், அவருக்குள் இருக்கும் தேவனுடைய கிருபையின் நிறைவினால், நியாயப்பிரமாணத்தினால் தன்னை பாவி என்று அறிந்த நாம் எல்லோரும் அவருடைய இரத்தத்தினால் உண்டான கிருபையினால் சத்தியத்தை அறிந்திருக்கும் நீதிமான்களாக ஆகும் கிருபையை பெற்றோம் என்று சொல்கிறது. இங்கு இந்த வாக்கியம் கிரேக்க மொழியாக்கத்தில் கிருபையின் மேல் கிருபை என்று அல்லாமல் கிருபையின் மித்தம் கிருபையை பெற்றோம் என்று சொல்கிறது.
அதாவது தேவ கோபாக்கினின்று நாம் தப்பித்துக் கொள்ளும்படிக்கு தமக்குள்ளே இருக்கும் கிருபையினாலே தம்மை போல் நம்மை தாழ்மைப்படுத்தி பிதாவின் கோபாக்கினைக்கு நீக்கலாகும் தம்முடைய இரத்தத்தினாலே தேவ கிருபையை நாம் பெறும்படி கிறிஸ்து அருள் செய்கிறார் என்று போதிக்கிறது. ஆகையால் தான் இதை தேவனுடைய கிருபையின் சுவிசேஷம் என்று அப்போஸ்தலர் இருபது இருபத்தி நாலு சொல்கிறது. இதை குறித்து எபேசியர் இரண்டு நான்கு முதல் எட்டு வரை உள்ள வசனங்களில், அக்கிரமங்களில் ஆதாமுக்குள் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடன் கூட ஆவியில் உயிர்ப்பித்தார். கிறிஸ்துவுக்குள் இருந்த தேவ கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே குமாரனுக்குள் இருக்கும் தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் ஆவியில் அவரோடு கூட உட்காரும்படியும் செய்தார். உங்களுடைய விசுவாசத்தினால் அல்ல, கிருபையினாலே கிறிஸ்துவின் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்கிறது. மேலும் இதை குறித்து எபிரேயர் நான்கு பதினாறில் சொல்லுகையில், நாம் இரக்கத்தை பெறவும் அல்லது மன்னிப்பை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும், அதாவது தேவனுடைய கோபாக்கினை வெளிப்படும் சமயத்தில் உதவி செய்யும் கிருபையை அடையவும், நமது சொந்த நீதியினால் அல்ல, கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பெறப்பட்ட மன்னிப்பினால் உண்டான ஆவிக்குரிய தைரியத்துடன் ஆவிக்குரிய பலிகளை தேவனுக்கு செலுத்தும்படிக்கு நமது பிரதான ஆசாரியரான கிறிஸ்து இருக்கும் கிருபாசன தண்டையில் சேரக்கடவோம் என்று சொல்கிறது. மேலும் ரோமர் ஆறு பதினாலில், நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமல், அதாவது சட்ட திட்டங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் பாவி என்று நிச்சயமாக அறியப்பட்டு கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. ஏனென்றால் கிருபையை பற்றி கொள்பவர்கள் நியாயப்பிரமாண சட்டத்திட்டங்களுக்கு மரித்தவர்களானபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. கிருபையினாலே பாவத்தை மேற்கொள்ளும் கிறிஸ்துவின் நீதி உள்ள ஆவியின் பலம் அவர்களுக்கு உண்டாயிருக்கும் என்று சொல்கிறது. ஆதாமின் பாவம் மாமிசமான மனுஷனை மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஆவிக்குரிய நீதியினாலே நம்மை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது என்று ரோமர் ஐந்து இருபத்தொன்று சொல்கிறது. மேலும் நீதிமானுக்கு கிறிஸ்துவின் நீதி நிமித்தம் ஏற்படும் சகலவித துன்பமும் கிறிஸ்துவின் ஆவியின் பலம் வந்து தங்கும்படிக்கு அது ஆவிக்குரிய சந்தோஷத்தை தரும் காரியங்களாக மாறிவிடும். இதை குறித்து இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதில், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார் என்று சொல்கிறது. மேலும் இதை குறித்து இரண்டு தீமோத்தேயு இரண்டு ஒன்றில் சொல்லுகையில், என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுக்குள்ளான கிருபையில பலப்படும்படி நீயும் என்னை போல் சுவிசேஷத்தின் நிமித்தம் தீங்கு அனுபவி என்று சொல்லப்படுகிறது.
உபாகமம் இருபத்தொன்பது பதினெட்டில் சொல்லி இருக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு அகலுகிற இருதயம் உள்ள நஞ்சியும் எட்டியும் முளைப்பிக்கிற யாதொரு வேர் உங்களில் இராதபடிக்கும் பாருங்கள் என்பதை குறித்து எபிரேயர் பனிரெண்டு பதினைந்தில் சொல்லுகையில், ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பான வேர் அல்லது மாம்சத்தின்படி நடக்கிற மனுஷன் உங்களுக்குள் ஒருவனாக முளைத்தெழும்பி சபையில் தனது மாம்ச சுபாவத்தினாலோ கலக்கம் உண்டாகிறதுனாலே அநேகர் பாவம் செய்து தீட்டுப்படாதபடிக்கும் உங்களில் அப்படிப்பட்ட வேறாக ஒருவனும் இராதபடிக்கு யாதொருவனும் வேசிக்கள்ளனாகவும், அதாவது தேவனாகிய கிறிஸ்துவின் அவயத்தை வேசியோடு ஐக்கியப்பட கொடுக்கிறவனும் ஒருவேளை போஜனத்துக்காக கிறிஸ்துவுக்கு நிழலாக இருக்கும் ஆசீர்வாதம் உள்ள சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். அதாவது அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்லது மாம்சத்தை திருப்திப்படுத்துகிற எந்த காரியத்திற்காகவும் திவ்ய சுபாவத்தில் தேவன் கொடுத்திருக்கிற பங்கை கெடுக்கும் சீர்கெட்ட மனுஷனாக ஒருவனும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்கிறது. மேலும் நியாயப்பிரமாணத்தினால் பாவம் பெருகியதால் கிருபையும் பெருகிற்று. ஆகையால் கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலைநிற்கலாம் என்று சொல்வோமா? கூடாதே. பாவத்திற்கு கிறிஸ்துவோடு மரித்த நாம் இனி அதில் எப்படி பிழைப்போம்? ஆகையால் உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் இருக்கிறோம் என்று ரோமர் ஐந்து ஆறு அதிகாரங்கள் சொல்கிறது. எபேசியர் ஒன்று நான்கு முதல் ஆறு வரை உள்ள வசனங்களில் தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு பிரியமானவைகளுக்குள் தேவன் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராய் இருக்கும்படி முன்குறித்திருக்கிறார் என்று சொல்கிறது. பொதுவாக நமது உலக வாழ்வின் நன்மைகளை காக்கும்படிக்கோ அல்லது அவைகளை இழந்து விடாதபடிக்கு இருதயத்திற்கு ஒத்திராத வாயின் வார்த்தைகளினால் கர்த்தருடைய கிருபை என்று மாயாக சொல்வதெல்லாம் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளும் காரியமாக இராது. தேவன் இருதயத்தின் உண்மையை மட்டுமே பார்ப்பார். எப்பொழுதும் தேவனுடைய கிருபை என்று உலக காரியங்களுக்கு வாயினால் மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பதெல்லாம் பொருளாசை உள்ளவர்களாய் பரீட்சைகளுக்கு வழிவகுக்கும் காரியமாக இராதபடிக்கு நாம் ஆவியில் உயர்ந்திருக்கும்படிக்கு இருதயத்தில் தாழ்ந்திருப்பதே கிருபையை பெற்றதை அறிந்த இருதயமாக இருக்கும். இறுதியாக ஒட்டுமொத்த கிறிஸ்துவ வேதத்தின் கடைத்தொகையான காரண காரியமாக நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் அவரை அறிகிற அறிவிலும் அல்லது அவரோடு ஒன்றாகும் அறிவிலும் வளருங்கள் என்று இரண்டு பேதுரு மூன்று பதினெட்டு சொல்கிறது. ஏனென்றால் கிருபையும் சத்தியமுமே நம்மை பூரணப்படுத்தும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் ஆவியுடன் கூட இருப்பதாக. ஆமேன்.